Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக போகுதுங்க. சனி பார்வை காரணமாக லாபங்கள், நன்மைகள் மற்றும் வரவேண்டிய தொகைகள் எல்லாமே தாமதமானாலும் ஏமாற்றம் இல்லாமல் கிடைக்க போகுதுங்க. வேலையாளர்களுக்கு பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்க போகுது. பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டா மொத்தத்தில் இருக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆன்மீக பயணங்களில் போகிறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. தெய்வீக சிந்தனை உங்களுக்கு நிறைய வரும். அதே மாதிரி அதிகம் உழைக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே அஞ்ச மாட்டீங்க. அதுக்கேற்ற நற்பலன்களும் கிடைக்க போகுதுங்க. வருமானம் உயரப்போகுது. வழக்கு சம்பந்தமாக ஏதாவது இருந்தால் கூட இந்த வருஷம் அது நீங்கிருங்க. உங்களுக்கு நல்ல முடிவே தரும். திருமணம் சம்பந்தமாக சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு உங்கள் வீட்டில் காத்துக்கிட்டு இருக்குங்க இந்த வருஷம். உங்கள் ஜென்ம ராசியை குரு பார்க்கறதுனால உங்களோட புகழ், அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுதுங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்குன்னே சொல்லலாம். பிரிந்து சென்றவங்களும் பார்த்தீங்கன்னா மீண்டும் இணையறக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. திருமணம் போன்ற காரணத்தால் புதிய உறவுகள் உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி கல்வியில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி விட இப்போ கொஞ்சம் கல்வியில் அதிகம் ஆர்வம் உண்டாகிருக்குங்க. அதுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம்ஸ் வந்து அதுக்கு வழி கிடைக்குங்க. பெரிய லெவலில் படிக்கணும்னு ஆசைப்பட்டு எது உங்களுக்கு ஆசையாக படிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். குறிப்பாக வெளிநாடு போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழிலில் சாதகமான பலன்கள் தான் இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள், சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி கிடைக்குங்க. வேலையில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களோட வேலையை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வாங்க. உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாங்க வேலையில் அப்படின்னா கூட நீங்கள் அதை வந்து ரொம்ப பொருட்படுத்தாமல், நீங்கள் எதுவும் பேசாமல் கரெக்டாக உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அவங்களே திரும்பி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வழியை கொடுக்கும். நீங்கள் வந்து டெய்லியும் வந்து மனசார ராமரை நினச்சிட்டு வாங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் மனசார ராமரை நினச்சிட்டு எந்திரிங்க. குளிச்சுட்டு எல்லா வேலைகளும் முடித்து குளிச்சுட்டு நீங்கள் ராமரை ராமஸ்துதி, ஸ்ரீராம ஜெயம், ராமரை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நேயர்களே, நம்ம ஆன்மீக தமிழ் சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நன்றி.